அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். ஈரானியை அதிர வைத்திருக்கிறது. ஒரு ஆயிரம் கிலோ வெடிமருந்துகள் ஒரே சமயத்தில் மிக முக்கியமான ஒரு போர்ட்டு துறைமுகம் வெடித்து சிதறி இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் ஐம்பது கிலோமீட்டர் பக்கம் வந்து உணர்ந்திருக்கிறாங்க. ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான சம்பவம். எப்படி நிகழ்ந்தது, என்ன நிகழ்ந்ததுன்னு இன்னும் உணர முடியாமல் இருக்காங்க. ஸோ அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள். ஜெலன்ஸ்கி ரோமில் தனிப்பட்ட முறையில் இந்த புகைப்படம் உங்களுக்காகவே சமர்ப்பணம். ஒன் டு ஒன் மீட்டு, அந்த மீட் போகிறதுக்கு முன்னாடி பெரிய அளவுக்கு நிகழ்வுலாம் நிகழ்ந்துருக்கு. நிறைய விஷயம் நம்ம பேசலாம். பியூராக உலக செய்திகள் போகலாமா? வீடியோக்கள் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன். நியூஸ் ரொம்ப சீரியஸான நியூஸ் போகிறதுக்கு முன்பு ஒரு ரெண்டு விஷயம் சும்மா பேசிட்டு போயிடலாமே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்ன, ரொம்ப சுட்டெரிக்கிற வெயில் பார்க்குறோம்ல, போட்டு பொழந்து கட்டிகிட்டு இருக்கு வெயில், வெளியில் தலை காட்ட முடியல. நல்லா சூப்பரான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டு. இந்த சூரியனே சூரியனுடைய கதிர்களே வந்து அந்த பவரை குறைக்கிற அளவுக்கு வந்து ஒரு ஒப்புதல் கொடுத்துருக்காங்களாம். வித்தின் வீக்கில் நாங்கள் செட் பண்ணி பார்க்குறோம், சூரியனே டிம் பண்ணி பார்க்கலாம் முடியுதான்ற அளவுக்குலாம் செக் பண்ணுறாங்களாம். பாருங்கள் பாஸ், எப்போவுமே சூரியன்லேருந்து எவ்வளோ வெயில் அடித்தாலும் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு டிகிரி செல்சியஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி வீட்டில் ஏசி போடுற மாதிரியே இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும், எல்லாத்துக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எவ்வளவோ பண்ணுறீங்க, ஒரு பெரிய கொடையை ஒன்று பிடிச்சி சூரியனுக்கு பக்கத்தில் ஒன்று மாட்டி விட்டுருங்க, எங்களுக்கு சரியாக போயின்னு நினைக்கிறேன் நான். சரி, அமெரிக்கா அமெரிக்கா வந்து பாருங்கள், யூகே வாழ்த்துக்கள். சீக்கிரமாக கொஞ்சம் டிம் பண்ணி விடுங்க. கடைசியில் எப்படி டிம் பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம் நம்ம. இது நிஜமான செய்திங்க, அவங்க ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம விளையாட்டு செய்திகளாவோ மற்ற செய்திகளாவோ கடந்து விடாதீங்க. ஒன்று. இரண்டாவது செய்தி, இதை பார்த்த உடனே எனக்கும் கொஞ்சம் அப்படியே வருத்தம் வந்தது, கண்ணீர் வந்தது. அதனால் அந்த கண்ணீர் உங்கள் மேலே வந்து சிந்தரம்படி. ஏன் தெரியுங்களா? இது எனக்குமே ஒரு தடவை நிகழ்ந்திருக்கு, உங்களுக்கு எப்பயா நிகழ்ந்திருக்கான்னு பாருங்கள். அவ்வளோ பெரிய மனுஷன், உங்களுக்கு பிக்சர் எதுவுமே போடல, அதுக்கப்புறம் போகிறேன் நான். ட்ரம்ப் அவர்களை சொல்கிறேன், பதவிக்கு வந்ததுலேருந்து மனுஷனுக்கு நேரம் இல்லையா பாவம். மனைவியோட பர்த்டேவுக்கு மறந்துட்டு திடீர்னு அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்து ஒரு சின்ன கிஃப்ட் வாங்குறது கூட நேரம் இல்லையா. மனைவியோட பர்த்டே ஒரு மனுஷன் மறந்துட்டாலோ அல்லது கிஃப்ட்டு கொடுக்க தவறிட்டாலோ அந்த ஒரு வாரம் அவரோட நிலைமையை நினச்சேன் நான். ம் சரி, ஓகே. ரொம்ப அந்த மாதிரி ஒரு மோசமான வாழ்க்கை வேறு எதுவுமே இருந்திருக்காதுல்ல. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் அவர் இப்போ அதிபராக இருக்கிறாரு, அதனால் ஏதாவது உள்குத்து இருந்திருக்கும், பட் வெளிப்படையாக தெரியாது. அதனால் இரவு சாப்பாடு மட்டும் அது விமானத்தில் ஏதாவது வாங்கி கொடுத்தாராம், வாமா பரோட்டாவும் சால்னாவும் இருக்குது சாப்பிடுமா அப்படின்னு வாங்கி கொடுத்தாராம். பட் எந்த கிஃப்ட்டும் எதுவுமே கொடுக்கல. மனைவி பர்த்டே கூட என்னால் எதுவும் பண்ண முடியல, ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாராம். அவர் வருத்தப்பட்டு பேசினால பல ஆயிரம் அர்த்தங்கள் இருந்திருக்கும். ரைட்டு. ஈரான் தகவல் போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு தகவல் உங்ககிட்ட சொல்லிடுறேன் நான். ஏன்னா இது இங்கே கொஞ்சம் இந்தியாவை தொடர்புபடுத்துகிற மாதிரி இருக்குது.
இல்லீகல் மைக்ரன்ஸை தடுப்பதற்கு பெரிய அளவுக்கு பண்ணுறாங்க. அந்த இல்லீகல் மைக்ரன்ஸை கொஞ்சம் உள்ளே வரதில் ஒரு ஜட்ஜம்மாவே அப்படி இப்படின்னு இருந்திருக்காங்களாம். அதாவது இல்லீகல் மைக்ரன்ஸுக்கு ஒரு சில ஏஜென்ட்டோட தொடர்பு, அது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் மிஸ்கண்டக்ட் மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்குன்றாங்க. அது ரொம்ப டீட்டெயிலாக அவங்க சொல்லலை. அதனால் என்ன பண்ணுறாங்க, ஜட்ஜம்மாவை கோர்ட்டுக்குள்ளே போயிட்டு கைது பண்ணி தூக்கிட்டு வராங்க. கைது பண்ணி தூக்கிட்டு வர்றது அமெரிக்காவுள்ள பரபரப்பாகி இருக்குது. என்னது ஜூனியர் ஜட்ஜி அம்மாவை கைது பண்ணிட்டீங்களா, என்ன என்ன என்னென்னு பல கேள்விகள் எழுந்திருக்கிறது. ஐயா, இங்கெல்லாம் எவ்வளோ பெரிய பவர் தெரியுங்களா? வீட்டுக்குள்ளே மூட்டை மூட்டையாக பணம் எரிஞ்சிருக்கு, அதையே ஒன்றும் பண்ண முடியல. அதிகபட்ச தண்டனை என்ன தெரியுங்களா? டெல்லியிலேருந்து ஹைதராபாத் கோர்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர், அவ்வளோதான் பண்ணாங்க. அதுவுமே கூட என்னாச்சுன்னா, அவர் இங்கே இருக்கிற வீட்டெல்லாம் காலி பண்ண முடியாது, அப்போ போயிட்டு வருவேன், இங்கேயும் வீடு வேணும், ஹைதராபாத்லேயும் வீடு வேணும். எவ்வளோ பெரிய தண்டனை பார்த்தீங்களா? வீட்டில் மூட்டை மூட்டையாக பணம் இருக்குது, அதுக்கான விசாரணை மேற்கொள்கிறேன்றாங்க. என்னது துணை ஜனாதிபதியே வருத்தப்படுறாரு ஜட்ஜிக்கு இருக்கிற பவரை பார்த்து, என்னங்க இவ்வளோ பவர் இருக்கே அப்படின்ற மாதிரி. அங்கே பாருங்கள், சாதாரணமாக ஜட்ஜி அம்மாவே போய் தூக்கிட்டு இருக்காங்க. அதை நினச்சி நான் கம்பேர் பண்ண. சரி வாங்க, இப்போ நேராக அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களே, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த இடத்துல தான் மிகப்பெரிய ஒரு நிகழ்வு, ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆயிரம் கிலோ வெடிமருந்து அளவுக்கு திடீர்னு அந்த இடத்துல பயங்கரமாக வெடித்து சிதறி இருக்காங்க. வீடியோ பதிவுகள் கூட பாருங்கள். அதனுடைய தன்மையை வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் வரைக்குமே உணர்ந்துருக்கிறாங்க அப்படின்னா பாருங்கள், எவ்வளோ சேதாரமாச்சுன்னு என்ன கண்டுபிடிக்க முடியல, அவங்களால நெருங்க முடியல. மிகப்பெரிய ஒரு சேதாரம், அது முக்கியமான துறைமுகம். இந்த மாதிரியான நேரத்தில் இவ்வளோ பெரிய எக்ஸ்ப்ளோசிவாக ஒன்றும் அவங்களால ஃபைண்ட் அவுட் பண்ணவே முடியல. ஒருவேளை ஃபியூவல் டேங்க்லேருந்து வெடிச்சதா, இல்லை வேறு என்ன வெடிச்சது, இல்லை ஏதாவது க்ரூட் ஆயில் வந்து இறக்கும்போது அது ஏதாவது வெடிச்சதா, கொஞ்சம் கூட அவங்களால யூகிக்கவே முடியல. ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு சோக செய்தி என்ன அப்படின்னா இந்த ஒரு நியூஸ் தாங்க. ஈரானுக்கு நார்மலாகவே இப்போ சந்தேகங்கள் பல ஆங்கிளில் சுற்றி சுற்றி சுழன்று அடிக்கும். யார் பண்ணியிருப்பாங்க, எதுக்கு பண்ணியிருப்பாங்க, என்ன பண்ணியிருப்பாங்கன்னு நிறைய சந்தேகங்கள் வரலாம். ஏன்னா நான் உங்களுக்கு ரெண்டு கொஞ்சம் இரண்டு மூணு நாளாக அப்டேட் பண்ணாமல் விட்டுட்டேன் நான். ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கான அந்த பேச்சுவார்த்தை என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு. இன்றைக்கி சிஎன்என் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த என்ரிச் பண்ண யுரேனியத்துக்கிட்ட மட்டும் ஐஏஏனுடைய தலைவருக்கு அனுமதிக்கலை. அதனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் முரண்டு பிடிக்கிறாங்க, அனுமதிக்கலைன்னு சொல்ல. இவங்க போய் சீனா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண, சீனா கிட்ட ரஷ்யா கிட்டயும். அதனால் சீனா ரஷ்யா ஈரானும் ஒன்றிணைந்து என்ன அமெரிக்கா ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க, அவங்க பாத்ரூம் எட்டி பார்த்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அதெல்லாம் கேட்காதீங்க, உங்களுக்கு தேவையானதெல்லாம் பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ரிக்டாலாம் இருக்காதுன்னு இவங்க கூட்டு அறிக்கை ஒன்று கொடுக்க. அமெரிக்கா வந்து டென்ஷன் ஆக, ஓஹோ நீங்கள் அங்கே போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்களா, நான் ஒன் டு ஒன் பேச்சுவார்த்தைன்னீங்க வந்தீங்க, இடையில ஒரு ஆள் போட்டால் தான் பேசுவேன்னுவீங்க, சரி இன்டைரக்ட் பேச்சுவார்த்தைன்னீங்க, எல்லாம் முடிஞ்சு திருப்பி திருப்பி அங்கங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டுக்கிற வந்து சமாதானப்படுத்துகிற வழியை பாருங்கன்ற மாதிரி அமெரிக்கா தரப்பில் சொல்ல, மறுபடியும் அங்கே எதிர்த்து நிற்க. கடைசியில் என்னாச்சுன்னா, என்ரிச் பண்ண யுரேனியம் வந்து நீங்கள் எங்களுக்கான பிளேஸையோ மற்றதையோ காட்டல அப்படின்னா பழைய நிலைமைக்கு போக வேண்டியதுதான் அப்படின்னு கொஞ்சம் எதிர்த்து சொல்ல, இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் இரண்டு மூணு நாளாக ஓடிட்டுருக்குங்க. இன்றைக்கி காலையில் கூட அமெரிக்காவுடைய போர் விமானங்கள் மறுபடியும் அங்கே அல் உதைத் ஏர்பேஸ்லேருந்து எல்லாத்துலேயும் கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க. ஸோ இந்த பரபரப்புக்கு மத்தியில் திடீர்னு இப்போ இப்படி ஒரு லவுட் எக்ஸ்ப்ளோஷன் வரும்போது சந்தேகம் வருமா வராதா? ஈரானுக்கு ஈரானுக்கு சந்தேகம் வருமா வராதா? இந்தியான்றனால இந்தியாவில் நடந்தால் நம்ம ஈஸியாக அங்கே ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாங்க. ஒன்றே ஒன்று பாகிஸ்தான் அப்படின்னு முடிச்சிடுறாங்க. பட் அங்கே அப்படி இல்லையே, ரெண்டு இருக்குது. இப்போ இஸ்ரேல் சொல்கிறதா இல்லை அங்கே சொல்கிறதா, ஈரானுக்குள்ளேயே ஒரு சில பிரிவுகள்லாம் இருக்குது, அங்கே சொல்கிறதான்னு தெரியல. அதனால் ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. இது சுட சுட வந்த செய்திகளுங்க. பார்க்கலாம் என்ன நிகழ்வு நடக்கிறது, ஈரான் என்ன விதமான நடவடிக்கைகள் எடுக்க போகிறாங்கன்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நேற்று இஸ்ரேலுக்குள்ளார திடீர் சைரன், ஏன்னா எமினி ஹவுதிகள் கிளைம் பண்ணியிருந்தாங்க. அவங்க இரண்டு நாளைக்கு ஒரு தடவை வந்து கிளைம் பண்ணிடுறாங்க. இஸ்ரேலில் தாக்கல் நடத்தின, அமெரிக்காவோட யூஎஸ் ட்ரூமேன் போர்க்கப்பலில் கா தாக்கல் நடத்தின, இந்த பக்கம் தாக்கல் நடத்தின, வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி அப்படின்னு எமினி ஹவுதிகள் வந்து கிளைம் பண்ணிடுறாங்க. இஸ்ரேலும் வந்து வெற்றி வெற்றி, இடைமறித்து தாக்கல் நடத்தினதுல வெற்றி, அமெரிக்காவும் வெற்றி வெற்றி, அவங்களால் நெருங்க முடியலன்ட்டாங்க. ஆக்சுவலாக இவங்க இன்ன வரைக்கும் பண்ணது ரீச் ஆகலை, இன்னுமே ரீச் ஆகலை. ஆனால் சைரன் ஒலிக்கிறாங்க, மீதி எல்லாம் பண்ணுது, பட் எதுவுமே அங்கே பெரிய அளவுக்கு ரீச் ஆகலை. என்ன தொடர்ந்து டெய்லியும் தாக்கல் நடத்திட்டு தாங்கிறாங்க. அமெரிக்காவுக்கே ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும், என்னப்பா அவங்கள பலவீனப்படுத்துகிறோமா இல்லையா எமினி ஹவுதிகளை, எங்கேருந்து தாக்கல் நடத்துகிறாங்கன்ற ஒரு சந்தேகம் வரும். இன்னும் கூட பாருங்கள், வரைபடத்தில் ஒரு முப்பது ஏர்ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க குறைஞ்சது. சதா பகுதியிலும் சனா பகுதியிலும். சதா பகுதியில் ஆறு ஏர் ஸ்ட்ரைக்கு, மொத்தம் பதிமூணு அட்டாக் மேலே நடத்துகிறாங்க அல்சலீம்ன்ற டிஸ்ட்ரிக்டில். அப்புறம் சனான்ற பகுதியிலையும் நடத்துகிறாங்க. இவ்வளோ நடத்தியும் எப்படி நம்மளால் ஆயுதங்களை ஒன்றும் பண்ண முடியலன்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு டெய்லிங்க. இப்போ காசாவுக்குள்ளே கூட இவ்வளோ தாக்கல் நிகழ்த்துறதில்ல, ஆனால் அங்கே எமினி ஹவுதிகள் மீது அவ்வளோ தாக்கல் நிகழ்த்துறாங்க. அப்படி இருந்தும் கரெக்டாக ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வந்து இடைமறித்து தாக்கல் நடத்திட்டே தாங்கிறாங்க எமினி ஹவுதிகள் சார்பாக கிளைம் பண்ணுறாங்க. ஹமாஸ் வந்து ஃபைனல் ப்ரொப்போசல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை ஏற்றுப்பாங்களா மாட்டாங்களா நான் உங்ககிட்ட சப்மிட் பண்ணுறேன் பாருங்கள். நான் அந்த முடிவு அப்புறம் நம்ம பேசிக்கலாம். ஹமாஸ் என்ன கேட்குறாங்கன்னா, பிணைய கைதிகள் எல்லாமே ஒரே சிங்கிள் டேர்மில் ஒட்டு மொத்தமாக விட்டுறேன், இஸ்ரேல் வெளியேறின அஞ்சு வருஷம் ஒப்பந்தம், போர் நிறுத்த ஒப்பந்தம் அஞ்சு வருஷம் கேட்குறாங்க. அப்புறம் உள்ள இங்கெல்லாம் கட்டி கொடுத்துருங்க, இந்த அக்ரிமெண்ட்டு ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. வேணா நாங்கள் ஆட்சி கூட வேறு ஒருத்தர் எங்கள் இதில் வந்து ஹமாஸ் இல்லாத ஒரு ஆட்சி நிர்வாகத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது முழுமையாக இன்னும் அவங்க ஃபுல் டீட்டெயில் தரல, பட்டு பிணைய கைதிகளை வெளியிடுற மாதிரி சொல்கிறாங்க. பட் இதை இஸ்ரேல் ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் நான் ஒன்று. ஏன்னா நான் உங்களுக்கு பதில் நான் ஃபைனலாக சொல்கிறேன் நான். இப்போ நம்ம நேராக போப் பிரான்சிஸோட இறுதி ஊர்வலத்துக்கு போயிடலாம். என்ன பெரிய அளவுக்கு ஆல்மோஸ்ட்டு ஒரு ரெண்டு லட்சம் பேர் பக்கம் குவிஞ்சிட்டாங்க ஒரே இடத்துல. அந்த அளவுக்கான ஒரு பெரிய லவுட் க்ரௌடு அந்த இடத்துல. அதில் மிக முக்கியமான நபர் யார் தெரியுங்களா? ஜெலன்ஸ்கி தான். ஜெலன்ஸ்கி வரும்போது போப் பிரான்சிஸ் கூட மறந்துட்டு கூட எந்திரிச்சு கை தட்டியிருக்காங்க.
இவரு நினச்சிருப்பார் ட்ரம்ப் அவர்கள், யாருப்பா நம்ம நாட்டாமையை கூட மதிக்காமல் இவருக்கு கை தட்டுறாங்களா அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அப்புறம் உங்களுக்கு உங்களுக்காகவே பிரத்யேக புகைப்படங்கள், அடுத்தடுத்த புகைப்படம், அவர்கிட்ட ஒன் டு ஒன் பேச்சுவார்த்தை. ஒன் டு ஒன் பேச்சுவார்த்தைக்கு முன்பு ஒரு மூன்று பேர் நிற்கிறாங்க. யார் யார்? பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள், இந்த பக்கம் யூகேவோட கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள், எல்லாம் போய் தட்டி கொடுத்து பயப்படாத போ, தைரியமாக உக்காரு, எங்களை மனசில் நினச்சிக்கோ, எல்லாம் மகமாய ஆத்தாவை மனசில் நினச்சிக்கோ, ஏதோ ஒன்று போய் பேசு போ அப்படின்ட்டு அவர்கிட்ட ஒன் டு ஒன் பேச அனுப்பிச்சிருக்காங்க. ஜெலன்ஸ்கி என்ன சொல்லுவாருன்னா, நேற்று கூட என்னாச்சுன்னா கியூவில் பெரிய தாக்குதல், அந்த வீடியோ பதிவுலாம் பாருங்கள். ஆனால் நேற்றைய தாக்குதலில் பாருங்கள், அது குறிப்பாக ஃபாரின் காம்போனன்ட் நூற்றி, அது என்னன்னுலாம் சொல்லலை அவர், நூற்றி பதினாறு ஃபாரின் காம்போனண்ட்டும் அது குறிப்பாக மேஜ மேஜராக வந்து அமெரிக்கா மேடு காம்போனண்ட்டே வந்து தாக்கல் நடத்திட்டாங்களாம். அது என்ன காம்போனண்ட்டாக இருக்கும்? ஃபாரின் காம்போனண்ட்டே குறிப்பிட்டு தாக்கல் நடத்தியிருக்காங்க. எல்லாமே இவங்க இந்த வெளிநாட்டிலேருந்து ஆயுதங்கள் கொடுத்து வந்து வச்சாங்கல்ல, அமெரிக்காவது மிச்சம் மீதி தாக்கல் நடத்தலாம்னு வச்சுருந்தாங்கல்ல, ஒட்டு மொத்தமாக குடோனை முடிச்சிட்டாங்க. யார் இவங்க? அமே ரஷ்யா தரப்புலேருந்து உக்ரைனுடைய தலைநகருக்குள்ளே நடத்திய தாக்குதலை பற்றி சொல்கிறேன் நான். பதிலுக்கு இவங்க தான் அவங்களுடைய பெரிய அளவுக்கான ஆயுத குடோன்கள் மீதெல்லாம் தாக்கல் நடத்தினாங்க இல்லையா, அதற்கு நேற்றே நம்ம சொன்னோம் கண்டிப்பாக புழக்க போகிறாங்க, பெரிய தாக்கல் நடக்கும் இனி. ஏன்னா இவங்க நடத்துறது எப்பவுமே பூ தாக்குதல், யார்? உக்ரைன் நடத்துறது. பதிலுக்கு அவங்க நடத்தினா தீவிரவாத தாக்கல் வாங்கல்ல. இப்போ என்ன சொல்லுவாங்க ட்ரம்ப்புக்கிட்ட, ஐயா பாருங்கள், நீங்கள் கொடுத்த காம்போனன்ட் மீதே தாக்கல் நடத்துகிறாங்க, புட்டினோட ஆசை என்னன்னு தெரியுங்களா ஐயா? புட்டின் வந்து அமெரிக்காவை பலவீனப்படுத்தணும் தான் அவர் ஆசைப்படுறாரு, அதுக்கு நீங்கள் உடன்படலாமா சொல்லுங்கள்? நான் இவ்வளவும் இப்போ உக்ரைன் எதுக்காக போராடுறேன்? அமெரிக்கா பலவீனப்படக்கூடாதுன்னு போராடுறேன், அமெரிக்காவோட பொருளாதாரத்தை முன்னேற்றணும் தானே என்னுடைய முக்கிய எண்ணம். அப்படி இருக்கும்போது நீங்கள் புட்டின் அவர்களோட நீங்கள் வளர்த்துனீங்கன்னா உங்கள் பொருளாதாரம் அல்லவா இழந்துவிடும். சரியாக சிந்தியுங்கள் ஐயா, நீங்கள் போகிற பாதை சரியில்லை, எங்கள் பின்னாடி வாங்கல் அப்படின்னு அவரே பிரெயின் வாஷ் பண்ண ட்ரை பண்ணுவார். ஏன்னா இவர் சாதாரண ஆள் கிடையாது, போனாவே கொஞ்சம் ஈஸியாக ஏமாற்றிடுவார். இருந்தாலும் அவர் என்ன பண்ணிட்டார், பார்க்க போகிறதுக்கு முன்பே ஒரு எக்ஸலத்தில் ட்வீட்டை போட்டார். ஆல்மோஸ்ட் மூணு வாரம் பக்கம் ஆயிடுச்சு. ஃபைனல் பேப்பரில் இன்னும் ஜெலன்ஸ்கி கையெழுத்து போடாமல் இருக்கிறாரு. அந்த ரேர் எர்த்து டீ டீலை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக இமீடியட்டாக எனக்கு கையெழுத்து போகிற வழியை பாரு, அமைதி ஒப்பந்தத்துலேயும் கொஞ்சம் சீக்கிரமாக ஒப்புதல் கொடுப்பா அப்படின்னு ஏற்கனவே முன்னாடியே சொல்லிட்டார். அவர் மனுஷன் ஸ்ட்ராங்காக இருப்பார், இருந்தாலும் ஜெலன்ஸ்கி பாதி இதுன்னு ட்ரை பண்ணுவார். ஃபைனலாக என்ன சொல்லுவாங்கன்றதை சொல்லிடுறேன். வழக்கம் போல் இந்த தேஞ்ச ரெக்கார்டு சொன்ன மாதிரி அதே தான். கிரிமியா பகுதி எங்களது, பிடிச்ச பகுதி எங்களது, எந்த பகுதி விட மாட்டோம், அவங்க வீட்டோவை கொண்டு வந்து நேட்டோக்குள்ளே இணையன்னு சொல்கிறதுக்கு அதிகாரம் இல்லை, எங்ககிட்ட ஆயுதங்கள் இருக்கா இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இல்லை, எல்லாமே போயிட்டு மறுபடியும் அதே ரெக்கார்டை சொல்லும் போது மனுஷன் அங்கே டென்ஷனாக எந்திரிப்பாராங்கன்னு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம் நம்ம. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அதை தாண்டி அமெரிக்காவுடைய தகவல் சொல்லணும்னா இரண்டு நாடுகள் பெரிய அளவுக்கு அமெரிக்கா எதிர்த்து பேசிட்டாங்க. ஒன்று சீனா.
சீனா கிட்ட இந்த டைம் அமெரிக்கா இறங்கி வந்துட்டாங்க. வாங்க சீனா வாங்க, பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னும் போது இன்னும் நாங்கள் டேட்டும் இடமும் ஃபிக்ஸ் பண்ணல, உங்ககிட்ட ஒன் டு ஒன் பேசலாமா இல்லை இன்டைரக்டாக பேசலாமா நாங்கள் யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறோம். திடீர்னு இப்போ சீனா தரப்பில் சொல்கிறாங்க, அப்படியே சீனா இப்போ எகிரி நிற்கிறாங்க, இப்போ அமெரிக்கா இறங்கி வராங்க. ஏன்னா அமெரிக்கா ஏன் இறங்கி வராங்கன்றத நம்ம பல தடவை பார்த்துட்டோம். நம்ம பெரிய அளவுக்கான காரணங்கள் இருக்கிறது. இருந்தாலும் பார்க்கலாம் பேச்சுவார்த்தை என்ன வருதுன்னு சொல்லிட்டு. அதே போல் மெக்சிகோ மெக்சிகோ என்ன சொல்லிட்டாங்க, இனிமேட்டு நம்ம நாட்டோட மிகப்பெரிய வில்லனே, நம்ம கதையோட வில்லனே அமெரிக்கா தான். அமெரிக்கா வச்சு தான் நம்ம பெரிய அளவுக்கு நகர்த்தணும் வேணும், நம்ம வில்லன் லிஸ்ட்டில் சேர்த்திட்டோன்ற மாதிரி கிளாடியா ஷென்பம் அவர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அங்கே மிகப்பெரிய இந்த ஜியோ பாலிட்டிக்ஸில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்ன அப்படின்னா சிரியானுடைய மனமாற்றம், அல் ஜுலானி அரசாங்கத்தோட மனமாற்றம். ஆல்மோஸ்ட் அவங்க கம்ப்ளீட் சரண்டர். உடனே உங்கள் மனசுக்குள்ளே தோணும், துருக்கிக்கிட்டியா அப்படின்னு நினச்சிடாதீங்க, அமெரிக்கா கிட்ட. அமெரிக்கா ரொம்ப சிறப்பாக காய் நகர்த்தி அருமையாக முடிச்சிட்டாங்க சிரியாவுக்குள்ளார, இஸ்ரேலுக்கு சாதகமாக. என்ன பண்ணியிருக்காங்கன்னா நீங்களே பாருங்கள், அஞ்சு பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொடுத்துட்டாங்க. நீங்கள் எங்கள் மீது பொருளாதார தடை விதிங்க. பாயிண்ட் நம்பர் ஒன், எங்ககிட்ட இருக்கக்கூடிய கெமிக்கல் வெப்பன் ஸ்டாக் பையில் நீங்கள் அழிச்சிக்கலாம். பாயிண்ட் நம்பர் டூ, நாங்கள் ஃபாரின் அப்பாயின்மெண்ட் நேஷ்னல், அதாவது வெளிய நாட்டுக்காரங்களை எத்தையும் எதுக்கும் நாங்கள் கவர்மெண்ட் பொசிஷனில் நியமிக்க மாட்டோன்ட்டாங்க. யார்? துருக்கி போ போன்ற ஆட்களை வந்து நியமிக்கக்கூடாதுன்றனால எந்த ஒரு ஃபாரின் நம்பர்ஸையும் நாங்கள் நிய நியமிக்க மாட்டோன்ட்டாங்க. அப்புறம் மிஸ்ஸிங் அமெரிக்கன்ஸை தேட ஆரம்பிக்கலாம், நாங்கள் அவங்களுக்கு வந்து உதவி கொடுக்குறோம், முடிஞ்சால் நீங்களும் உங்கள் இராணுவத்தை கூட போட்டு தேடுங்க. பாலஸ்தீனுடைய ஃபேக்ஷன் வந்து நாங்கள் மானிட்டர் பண்ணுறோம், சிரியாவுக்குள்ளே இல்லாத அளவுக்கு கம்ப்ளீட்டாக முடிச்சு கட்டிடுறோம் அவங்கள. சிரியா வந்து இஸ்ரேலுக்கு எப்போவுமே த்ரெட்டாக இருக்காது, நாங்கள் நண்பர்களாக இருக்க விரும்புகிறோம், நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம், நாங்களும் இஸ்ரேலில் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கை கொடுத்துக்கலான்றாங்களா, அது மாதிரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்கன்ற முடிவு எடுத்திருக்கோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அமெரிக்கா? பொருளாதார தடை நீக்கிறீங்களா? வேறு என்ன வேணும் உங்களுக்கு சிரியாவுக்குள்ளே அப்படின்னு கேட்டாங்க. இப்போ சொல்லுங்கள், துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் தினந்தோறும் தனது கண்டனத்தையும் பெரிய அளவுக்கு யாராலையும் எதையும் மாற்ற முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்களே, இப்போ நம்மளுக்கு புரிஞ்சிருச்சா? ரொம்ப சிறப்பாக அருமையாக காய் நகர்த்திட்டாங்க. இனி முழுமையாக இஸ்ரேல் வசம் வர அளவுக்கு தான் அவங்க தனது நிலைப்பாடெலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே அடுத்த நியூஸுக்கு வந்துட்டேன் நான். கெனடாவுடைய மக்கள்கிட்ட ச ஒரு கருத்து கணிப்புலாம் கேட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய நாடாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஐயா எங்கள் நாடு இப்போ நம்பிக்கைக்குரிய நாடே நாங்கள் ரஷ்யாவை தான் நினைக்கிறோம், அமெரிக்காவை நினைக்கவே இல்லைன்ட்டாங்களா. என்ன சார் இப்படி ஒரு பதில் உங்ககிட்ட எதிர்பார்க்கலையே, சர்வே எடுத்ததெல்லாம் இப்படி சொல்கிறாங்களாம் மக்கள். நம்ம இவர்கிட்ட ரிலேஷன்ஷிப் வச்சதில் ரஷ்யா கிட்ட வச்சுருந்தா கூட இன்னும் நம்ம நாட்டை வளர்த்திருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து தான் பெரிய ஒரு மாற்றங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஆப்பிரிக்காவில் டிஆர் காங்கோவுக்கும் ருவாண்டா பக்கத்தில் இருக்கக்கூடிய இதுக்கும் பெரிய சண்டை வந்துச்சு இல்லையா, இந்த எம் டூ த்ரீ ரிபிள்ஸ்னுடைய பெரிய இஷ்யூ வந்தது இல்லையா.
பாருங்கள், டிஆர் காங்கோ வந்து ஒரு மாதத்துக்கு முன்பு அமெரிக்கா கிட்ட கூப்பிட்டு ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தத்தில் எம் டூ த்ரீ ரெபிள்ஸை வந்து நீங்கள் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணுன்ற மாதிரி சொன்னோடனே எம் டூ த்ரீ ரெபிள்ஸை எங்கே அடக்கினா அடக்க முடியுமோ நேராக இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ருவாண்டா கிட்ட. இந்த நியூஸ் எத்தனை பேர்த்துக்கு புரியும்னு தெரியல, நான் பாட்டுக்கு ருவாண்டான்றேன், டிஆர் காங்கோன்னு சொல்கிறேன். எனக்கு அது ரொம்ப டெப்த்தாக போனால் ரொம்ப டைம் ஆகிடுங்களே. பாருங்கள், கமெண்ட்டில் பண்ணுங்கள், இல்லை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் இது ஒன்று மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ருவாண்டா தான் எம் டூ த்ரீ ரீபிள்ஸை வந்து ரெபல்ஸை வந்து கட்டுக்குள்ளே வச்சுருந்தாங்க. அவங்க ஒரு நாலஞ்சு நகரங்களை கூட பிடிச்சிட்டாங்க. இப்போ மார்க்கோ ரூபியோ அவர்கள் போனார், சிறப்பாக முடித்தார். ருவாண்டா வாங்க, டிஆர் காங்கோ வாங்க, சைன் பண்ணுங்கன்னாங்க. சரி, என்னங்க சிறப்பம்சம், எப்படிங்க ரெண்டு பேர்த்தையும் வழி கொண்டாங்கன்னா, இங்கே பாருங்கள், ரெண்டு பேரோட மினரல்ஸ் இருக்குல்ல, அது இவங்களுக்கு அவங்களுக்குலாம் நீ போட்டி போடாதீங்க, அந்த எல்லா மினரல்ஸும் நாங்கள் எடுத்துக்கிறோம், காசை மட்டும் உங்களுக்கு அவங்களோட பர்சன்டேஜ் அடிப்படையில் பிரித்து கொடுத்துட்றோம், சந்தோஷமாக இருங்க, எதுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ரேர் எர்த் மில் அணி மினரல்ஸ் எல்லாமே ருவாண்டா கிட்டே அக்ரிமெண்ட் போட்டாங்க, டிஆர் காங்கோ கிட்டே அக்ரிமெண்ட் போட்டாங்க. இந்த பிடிக்கப்பட்ட அந்த கொஞ்சம் சண்டை இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் இருக்குல்ல, முதல்ல நீங்கள் கொடுங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம், நாங்கள் எடுக்க ஆரம்பிக்கிறோம், எடுத்துகிட்டு பர்சன்டேஜ் பேஸில் உங்களை அங்கங்கே வந்து அமௌண்ட் கொடுக்கலாமான்ற மாதிரி பார்க்குறோம்னு சொல்லியிருக்காங்க. இது பெரிய ஒரு சேஞ்சஸ். இது இந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் இரண்டு விஷயத்தை பார்த்துடலாம். ஒன்று, வடகொரியா. வடகொரியா அந்த உலகத்துக்கு வந்து சோ ஹயான் கிளாஸ் டஸ்ட்ராயர்னுடைய கப்பலை வந்து அறி அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதில் வந்து என்னெல்லாம் தூக்கிட்டு போகலான்னா anti aircraft, anti ship, anti submarine, anti ballistic missiles capable, தேவைப்பட்டால் அணு ஆயுதங்களையும் சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய சூப்பர் சோனிக் ஸ்ட்ராட்டஜி குரூஸ் மிசைல்ஸை கூட தூக்கிட்டு போகலாம், டாக்டிக்கல் பேலிஸ்டிக் மிசைல்ஸை கூட தூக்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வடகொரியா நேற்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க. உடனே தென்கொரியா நினச்சிருப்பாங்க, இந்த வடகொரியா நம்மளை தூங்க விடாமல் இருக்கிறதே இந்த வேலையாக போச்சு அப்படின்னு தென்கொரியா நினச்சிருப்பாங்க. நேற்று பெரிய அளவுக்கு உலகுக்கு வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஃபைனலாக ஒரே ஒரு விஷயம், மறுபடியும் ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் நிகழ்த்தியிருக்காங்க, வெடிகுண்டு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க ரஷ்யாவுக்குள்ளார. இது வந்து பதினேழு பதினெட்டுலேயே நடந்தது, ஆனால் இன்றைக்கி தான் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ரஷ்யானுடைய அதாவது எலக்ட்ரானிக் வார்ஃபேர் டிசைனர், ரொம்ப ஒரு முக்கியமான சயின்டிஸ்ட், காரில் வந்து உட்காரும்போது ஏதோ சம்திங் வந்து ரொம்ப ஒரு கீ நபர் வெடிகுண்டு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. இது இரண்டாவது சம்பவம். ரஷ்யா தரப்பில் டென்ஷனாக இருக்காங்க, இன்றைக்கி பொழக்க போகிற உக்ரைன்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. பெரிய அளவுக்கான நிகழ்வுகள் நட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வரைபடத்தோடு முடிக்கிறேனே. இந்த வரைபடம் பார்க்குறீங்க இல்லையா, ராஃபா எல்லை பகுதிக்கு அப்புறம் அந்த மூங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதி இருக்குல்ல, அந்த ராஃபா எல்லை பகுதி வந்து மூங் பகுதியை கம்ப்ளீட்டாக ஒரு பாதையாக அமைச்சிட்டாங்க. ஒரு ரோடே போட்டு இனி இந்த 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 பக்கம் இருக்கக்கூடிய பகுதிகளை முழுமையாக அந்த காக்கி கலர்லாம் இருக்குல்ல, லைட்டாக ஒரு பச்சை கலர் இருக்கிறதா குண்டு போடுற மாதிரி, அதை வந்து அந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ண வச்சுருக்காங்க. முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நிறைய தகவல் கால் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.